Welcome friends, Siragadikka Aasai எபிசோடில் பார்த்தோம் அப்படின்னா விஜயா முத்துவையும் மீனாவையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும், அதுக்கு ஏதாவது ஐடியா சொல்லு அப்படின்னு பார்வதிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த முத்து வீட்டை விட்டு போனால் தான் நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. விஜயா முத்துவை இந்த அளவுக்கு வெறுக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்ற வீடியோவுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அது போக எண்டு ஸ்க்ரீன்லையும் வரும், தேவைப்பட்டா போய் செக் பண்ணிக்கோங்க. இதுக்கிடையில் ரோகிணியுமே அவங்க ஃப்ரெண்டு வித்யாட்ட இந்த முத்து மீனா இந்த வீட்டில் இருக்கிறதுனால தான் எனக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, ஏதாவது ஒன்று பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் இந்த வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்கிடையில் முத்து அவரோட ஃப்ரெண்டோட கடைக்கு போயிருக்கிறாரு. அவரோட ஃப்ரெண்டு முத்துட்ட கேட்டுட்டு இருக்கிறாரு, உங்கள் அம்மாட்ட ஏதோ காசு அடிச்சுட்டு போயிட்டாங்கன்னு சொன்னால அப்படின்னு கேட்குறாரு. அம்மா ஏதோ வட்டி கட்டுறதுக்கு போகிறப்ப வண்டியில் வந்து யாரோ காசு அடிச்சுட்டு போயிட்டாங்கன்னு அம்மா சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாரு முத்து. இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாரு முத்து. முத்துட்ட அவரோட ஃப்ரெண்ட் ஒரு வீடியோவை காமிக்கிறாரு. இது கடைக்கு முன்னாடி இருந்த கேமராவில் எடுத்த சிசிடிவி ஃபுட்டேஜ் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த வீடியோவில் விஜயாட்ட இருந்து ரெண்டு பேர் பைக்கில் வந்து அவங்க போட்டிருந்த ஹேண்ட்பேக்கை பிடுங்கிட்டு போகிற மாதிரியான காட்சிகள் வருது. ரெண்டு பேருமே ஹெல்மெட் போட்டிருக்கிறாங்க, யார் என்னன்னு தெரியலையே அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்கிறாரு. கடையோட பேக் சைடில் இன்னொரு கேமரா இருக்குது, அதோட ஃபுட்டேஜையும் பாரு அப்படின்னு போட்டு காமிக்கிறாரு முத்துவோட ஃப்ரெண்டு. அதை பார்த்தா முத்துவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்துட்ருக்கு. ஏன்னா அந்த வீடியோவில் மீனாவோட தம்பி சத்யாவும் சத்யாவோட ஃப்ரெண்டும் சிட்டியும் நின்றுட்டு இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரோட ஃபேஸுமே ரொம்ப க்ளோஸ்அப்பில் ரொம்ப தெளிவாக தெரியுது. அதை பார்த்தா முத்துவுக்கு பயங்கரமாக கோபம் வருது. அப்போ எங்கள் அம்மாட்ட இருந்து பணத்தை அடித்தது மீனாவோட தம்பி சத்யா தானா அப்படின்னு ரொம்ப கோபப்படுறாரு. இதுக்கப்புறமா முத்து நேராக சத்யாவை போய் பார்த்து அவர் கன்னத்திலே பலார் பலார்னு அறைய போகிறாரு. இதுக்கிடையில செல்வம் வேற அவர் வச்சிருந்த வட்டிக்கு கட்ட வேண்டிய பணத்தை அண்ணாமலையோட ஹாஸ்பிட்டல் செலவுக்கு கட்டிடுறாரு. இப்போது செல்வத்தை வந்து வட்டி பணம் கேட்க வரப்போறாரு சிட்டி. பணம் கொடுக்காததுனால செல்வத்தை போட்டு அடிக்க போறாரு. அதை பார்த்து டென்ஷனான முத்து இப்போ சிட்டியை அடி வெளுக்க போறாரு. இந்த பிரச்சனை இப்போ பூதாகரமாக வெடிக்க போகுது. கடைசியில் விஜயாவோட பணத்தை திருடினது மீனாவோட தம்பி சத்யா தான் அப்படின்ற உண்மை விஜயாவுக்கு தெரிய வரப்போகுது. மீனாவையும் முத்துவையும் எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் அப்படின்றதுக்கான சான்ஸ் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க விஜயா. ஏற்கனவே அந்த சத்யா பைக்கை திருடினவன் தானே, அது போக இப்போ என்கிட்ட இருந்து பணத்தை வேற திருடினது அவன் தானா அப்படின்னு விஜயா குத்தி காமிச்சு பேச போறாங்க. அந்த திருட்டு குடும்பத்திலேருந்து வந்த இவளுமே இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு மீனாவை வெளியில் அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த பிரச்சனையை முத்து எப்படி தீர்த்து வைக்க போறாருன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.